நம்ம திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் Dmart வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் 17th வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம டிமார்ட்குள்ளே போகலாம். இந்த டிமார்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தேவையான மளிகை ஜாமான்லேருந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஜென்ஸ்க்கு தேவையான பேண்ட் ஷர்ட், டிஷர்ட்டு, இன்னர் வேர்லேருந்து அதே மாதிரி கிட்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. ஜென்ஸுக்கு தேவையான, அதாவது ஆஃபீஸ்க்கெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்மல் ஷர்ட் வந்து 150லேருந்து 200 இதுலேருந்து எல்லா ப்ரைஸ்லேயுமே கிடைக்குது. அதே மாதிரி லேடிஸ்க்கு தேவையான குர்த்திஸும் பார்த்திங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாகவும் அந்த ரேட்டுக்கு தகுந்தமான ஒர்த்தும் கிடைக்கிது. Carpet, bedsheet, water bottle, plastic items, hot box, slipper, sports shoe, next வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி, குக்கரு, ஸ்டவ்வு, அதாவது பூஜை பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கிடைக்கிது. ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. லேடிஸ்க்கு தேவையான ஹேண்ட்பேக்கு, ஜென்ஸுக்கு ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான பேகு, கிட்ஸுக்கு தேவையான ஸ்கூல் பேக் இதுவும் கிடைக்குதுங்க. அப்புறம் வந்து ஸ்வீட்ஸு என்னென்ன வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. இங்கே வந்து ஒரு பில்லிங் கவுண்டர் பார்த்திங்கன்னா ஒரு 20 இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஓப்பனிங்கிறனால இருக்கிற 20 பில் கவுண்டருமே ஃபுல்லாகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.